வணக்கம். அஹ், நான் உங்கள் கரண் France இலிருந்து. இன்றைக்கு ஒரு பதிவு, அஹ், தோட்டம் சம்மந்தப்பட்ட பதிவு. France இல் உள்ள உறவுகளுக்கு அஹ், ஒரு உறவு கேட்டிருந்தார். இந்த தோட்டம் சம்மந்தப்பட்ட பதிவு, அஹ், தோட்டம் எப்படி, எங்கே இதை பற்றி கேட்கலாம், இதை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம், நாங்களும் தோட்டம் செய்ய ஆசையாக இருக்குது, இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொன்னவர். அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோ அஹ், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமென்று நினைக்கின்றேன். அஹ், என்னென்னு சொன்னால், நீங்கள் தோட்டம் செய்ய உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் இருக்கிற இடத்துல உள்ள மேரியில் போயிட்டு யார்தான் ஃபேமிலியால் யார்தான் ஃபேமிலியாலில் வந்து எங்களுக்கு ஒரு இடம் வேணும், நாங்கள் தோட்டம் செய்கிறதுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் அவர்கள் அதுக்கான இருந்தால் உங்கள்கிட்ட வந்து முதல் வந்து பதிவு, அதாவது நீங்கள் ஒரு பதிஞ்சு வச்சுட்டு அஹ், யாராவது ஏற்கனவே ம், வே- அந்த தோட்டத்தை பாவிச்சு கொண்டிருக்கிற உறவுகள் சில பேர் வந்து விட்டுட்டு போயிடுவார்கள். அப்போ அந்த மாதிரி வரும்போது அதை வந்து உங்கள்கிட்ட தருவார்கள். அப்புறம் நீங்கள் வந்து தொடர்ந்து அஹ், அதை வந்து உங்கள் நீங்கள் எவ்வளோ காலம் வச்சுருக்கணுமோ வச்சுருக்கலாம். வருஷ வருஷம் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகை, பெருசாக இல்லை, மிக மிக குறைவான காசு தான் நீங்கள் வருஷ வருஷம் கட்ட போகிறீங்க. அந்த மாதிரி எடுக்கலாம். மற்றது வந்து சிட்டிகளை இப்போ பாரிஸுக்குள்ள உள்ள உறவுகளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமேன்னு சொன்னால் தனியாக வீடுகள் தானே இருக்கும், பக்கத்தில் தோட்டங்கள் இருக்காது. அஹ், பாரிஸை விட்டு வெளியில் இருக்கிற உறவுகள், அஹ், வெளி சின்ன சின்ன ஊர்கள் இருக்குது தானே வெளியில், அதில் இருக்கிற உறவுகள் வந்து நீங்கள் அந்த மேரியில் போயிட்டு கேட்கலாம். கேட்டால் இப்படி இந்த ஜார்தாம் ஃபேமிலியால் அது சம்மந்தப்பட்ட விடயத்தை கேட்கும்போது அவர்கள் வந்து உங்களுக்கு விளக்கமாக எல்லாத்தையும் சொல்லுவார்கள். அப்போ நீங்கள் அதை அது சம்மந்தமாக கேட்டுட்டு நீங்கள் பதிஞ்சு வச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட எல்லா விவரங்களையும் கொடுத்து போட்டு வரையக்கில் வந்து அவர்கள் வந்து இடம் இருக்கும்போது உங்களுக்கு வந்து மெசேஜ் போடுவார்கள். அப்போ போயிட்டு நீங்கள் வந்து அதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். மெசேஜ்லேயே நீங்கள் அனுப்பலாம். அஹ் நாங்கள் எடுக்கிறோம்னு சொல்லி நீங்கள் மெசேஜ் அனுப்பும்போது அவர்கள் அதுக்கான அஹ், முழு விவரத்தையும் உங்களுக்கு அனுப்புவார்கள். அதனால தான் அஹ், இந்த வீடியோவை போடுறேன்னு சொன்னால் நிறைய பேருக்கு ஒரு சின்ன தோட்டம் செய்யக்குள்ள வந்து அது ஒரு சந்தோஷம். என்ன இது இந்த சம்மர் சீசனில் வந்து இப்போ நீ வெயில் வரப்போகுது, அஹ், தோட்டம் செய்து இப்போ எங்களோட தோட்டத்தில் வந்து ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு பயிர்கள் வச்சு எடுக்கும்போது அது வரும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேறு மாதிரி. சரியா? அதால் வந்து நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தோட்டம் செய்கிறதுக்கான முயற்சி எடுக்கலாம். அஹ் சின்ன சின்ன பயிர்கள் நீங்கள் வச்சு எடுக்கல வந்து அஹ் நல்லா இருக்கும். அது நேரம் போகிறதும் தெரியாது. அம், தேவையில்லாத நேரங்களை வந்து இந்த தோட்டத்திலேயே நீங்கள் செலவழிக்கலாம். அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரும், மனசுக்கு வந்து ஒரு திருப்தியை தரும். அதால் வந்து முயற்சி செய்யுங்கள். ஜார்தாம் ஃபேமிலியால் என்று சொல்லி இப்படி தோட்டம் செய்கிறதுக்கான விவரத்தை வந்து மேரியில் போய் கேளுங்கோ. கண்டிப்பாக அதுக்கான அஹ், நல்ல அஹ், ஓரளவு அஹ், இடம் கிடைக்கும் போது கண்டிப்பாக வந்து உடனே வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் வரும். அப்போ பதிஞ்சு எடுத்துருங்க. சரியா? சந்தோஷம். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.